என்று என் மனதில் வந்துட்டு சந்தேகம் எழும்புகின்றதோ அந்த நிமிடம் நாம் ஓம் நமசிவாய அப்படிங்கிறத என்னால எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்தும் பொழுது அந்த பொய்யானது அந்த இடத்தில் அடிபட்டு போகின்றது. மனம் நம்மை தாறுமாறாக கூட்டி செல்லும் அல்லவா? இப்படியெல்லாம் கிடையாது, இதை விட்டு வெளியே வா வெளியே வான்னு சொல்ற போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாயங்கிறத உரக்க சொல்லுங்க. சொல்லும் பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற தீய எண்ணங்கள் உங்களை தடுமாறி அழைத்து செல்ல வேண்டும் என்ற அந்த மனம் கட்டுப்படுகின்றது. அதுதான். ஏன்னா இப்ப நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் நிறைய பேர் வந்துட்டு ஈசனோட பாதத்தை சரணடைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த தடை இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த பொய்யை மீறி அந்த பொய்யை அழித்து அதன் பின்னர் அந்த இறைவனை உணர்ந்து நம் பெருமானை உணர்ந்து அவருடன் சரணடைந்திருக்கிறார்கள், அவரின் பாதத்தை சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் நம்மால் முடியாதா? எந்த நிமிடத்தில் சலனம் வந்தாலும் ஓம் நம சிவாயங்கிற ஒரு மந்திரம் போதும். எந்த நிமிடத்தில் நமக்கு குழப்பம் வந்தாலும் ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு மந்திரம் போதும். அப்ப வாழ்க்கையில நம்ம இருக்கின்ற பொய்யான மாயைகளிலிருந்து விடுபட்டு உண்மையான பரம்பொருளை தேடும் பொழுது பல தடைகள் வரத்தான் செய்யும், பல இன்னல்கள் வரத்தான் செய்யும், பல பேர் தூற்றத்தான் செய்வார்கள், பல பேர் ஏசத்தான் செய்வார்கள். நாம் யாருக்காக தேடுகின்றோம்? நமக்காக, நமக்குள் இருக்கின்ற பேரானந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஈசனை தேடும் பொழுது, அவரை வழிபடும் பொழுது மற்றவர்கள் பேச்சிற்கு நாமே இடம் கொடுக்க வேண்டும். அதே போல் நம் மனம் தவறாக சொல்லும் பொழுது அதற்கு ஏன் நாம் பணிந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உன்னதமான அந்த தன்மை வந்து விட்டால் நமது தேடுதல் ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். எம்பெருமானோட அந்த முழுமையான அந்த பூரணமான அருளாசி அவர்களுக்கு கிடைக்கும். திரிபுரத்தை எரித்தவருக்கு நம்முள் இருக்கின்ற அந்த தீய எண்ணங்களை அழிக்க தெரியாதா, எரிக்க தெரியாதா? ஆனால் நாம் சரணடைய வேண்டும். நமக்குள்ள இருக்க தீய எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடுவார். எப்ப நம்ம அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அவரை சரணடையும் போது நம்மை ஒரு புனிதமான ஒரு ஆத்மா என்பதை நமக்கு உணர்.